Welcome to Thejus Viji YouTube channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு நட்சத்திர பெயர்ச்சினால ஏப்ரல் 16ஆம் திகதி முதல் நான் சொல்ல போகிற இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் ஆதரவுகள் நிறைய இருக்க போகுது. அந்த ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் இந்த மாதிரி பதிவுகள் தொடர்ந்து உங்களை வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றுவதை தவிர நட்சத்திரங்களையும் மாற்றும். அப்படி மாற்றும் போது அதனோட தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில தேவர்களின் குருவாக கருதப்படும் குரு பகவான் இப்போ மேஷ ராசியில பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த குரு பகவான் ஏப்ரல் 16ஆம் திகதி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு போறாரு. கிருத்திகை நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். சூரியனும் குரு பகவானும் நண்பர்கள் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திர பெயர்ச்சி சிறப்பான பலன்களை தரும். அது மட்டும் இல்லாம இந்த நட்சத்திர பெயர்ச்சியோட தாக்கம் எல்லா ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரங்களுக்கு இந்த நட்சத்திர பெயர்ச்சியானது அதிர்ஷ்டமானதாக இருக்கு. நிதி நிலையில முன்னேற்றம் ஏற்படும், வெற்றிகள் குவியும். இப்போது குரு நட்சத்திர பெயர்ச்சியினால அதிர்ஷ்டம் பெற போற ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதா மிதுன ராசியை சொல்லியிருக்காங்க. குரு நட்சத்திர பெயர்ச்சியினால மிதுன ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முக்கியமா இந்த காலத்துல மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். அரசியல்ல இருந்து தேர்தல்ல போட்டியிடலாம், வெற்றி பெறுவீங்க கண்டிப்பா. பணிபுரியறவங்களுக்கு குருவின் அருள்னால வருமான உயர்வு ஏற்படும். சிலர் புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கலாம். அடுத்ததாக கடக ராசியா சொல்லப்பட்டிருக்கு. இந்த கடக ராசிக்காரங்களுக்கு குரு நட்சத்திர பெயர்ச்சியானது சிறப்பான பலன்களை தரும். நீங்க வேலை செய்யற இடத்துல குருவோட அருள்னால பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வை பெறும் வாய்ப்பு நிறையவே இருக்கு. அரசியல்ல இருந்தா நல்ல வெற்றியை பெற வாய்ப்பு இருக்கு. சிலர் எதிர்பாராத நிதி நன்மைகளை பெறுவாங்க. வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படின்னு கனவு காண்றவங்களோட அந்த கனவு நனவாகும். வெளிநாட்டுல பணிபுரிஞ்சு வந்தீங்க அப்படின்னா நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கூட நல்ல லாபத்தை பெற்று தரும். அடுத்ததாக தனுசு ராசியை சொல்லப்பட்டிருக்கு. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு நட்சத்திர பெயர்ச்சியானது நன்மையை வழங்கும். முக்கியமா பொருளாதார ரீதியாக நல்ல பலனை பெறக்கூடும். சமூகத்துல மரியாதை அதிகரிக்கும். அரசியல்ல ஈடுபடுறவங்க தேர்தல்ல நின்றீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில வெற்றி கிடைக்கும். பணிபுரியிறவங்க அலுவலகத்தில் பதவி உயர்வு பெற வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த காலத்துல வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணங்கள்ல நல்ல நிதி ஆதாயங்கள் வழங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் நட்சத்திர குரு பெயர்ச்சியானது அருமையான நட்பலன்களை தரக்கூடியதா அமைய பெற்றிருக்கு. இன்றைய பதிவு உங்கள் எல்லாருக்கும் நல்ல பலனை தந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்து பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்கள் நண்பர்களோடையும் என்னோட பதிவை பகிர்ந்துக்க மறக்காதீங்க. மேலும் ஒரு அருமையான தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.